மக்களே, இந்த திவ்யாவுக்கு என்னதான் ஆச்சு மக்களே, புரியவே இல்லை. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் வம்பு இழுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இவங்க உள்ளர வரும்போது ஏதோ டிசிப்ளின், டெக்கோரம், எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் 10 ஆசிரியர்களை வச்சு இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் போல. டிசிப்ளின்னா என்ன, டெக்கோரம்னா என்ன, சண்டை எப்படி பிடிக்கணும், அதுக்கான ரீசன்கள் என்னவா இருக்கணும், அதை நம்ம எப்படி அணுகணும், எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த அக்காவுக்கே 4 பேர் வந்து கிளாஸ் எடுக்கிற நிலைமையில தான் இவங்க இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து கிளாஸ் எடுக்க போகிறதா வந்து உள்ளே சொல்லிட்டு வந்தாங்க. சரி, இன்னைக்கு பார்வதி கிட்ட மிகப்பெரிய அளவில் ஒரு ஃபைட்டு. பார்வதி அடி அடின்னு அடித்து ஓட விட்டுருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடித்து ஓட விட்டுருக்காங்க. சொல்லப்போனால் பார்வதி ஆக்சுவலாக அவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா இப்படி எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டாங்களே, நம்மளுடைய பேர் என்னவாகும், டேமேஜ் ஆச்சா இல்லையா, இல்லை நல்லா இருக்கா அப்படின்ற லெவலுக்கு வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அக்கா அந்த இடத்துல போய் ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத இடத்துல போய் தேவையில்லாத ஒரு சண்டையை ஆரம்பித்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க திவ்யா. யாருமா நீ, யாரு நீ, எங்கிருந்து தான் வந்திருக்க, உன்னை நாங்களே திரும்ப திரும்ப பார்க்கணும் போல இருக்கே, இஷ்டம் போல கத்திக்கிட்டே வந்திருக்க, கேட்கவே முடியல அப்படி வந்து கத்துற. சரி ஓகே மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்வதிக்கும் திவ்யா அவர்களுக்கும் என்னதான்டா பிரச்சனை, ஏன்டா பார்வதி அவர்கள் அவ்வளோ தூரம் கோவப்பட்டாங்க திவ்யா மேலே, சரி திவ்யா ஏன்டா அவ்வளோ கத்தி கத்தி பார்வ மேலே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இதில் யாரு சரி யாரு தப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனை உங்களுக்கு கரெக்டாக கனெக்ட் ஆகும். ஓகேவா? ஏன்னா எபிசோடோடைய எடிட்டிங்கை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கேவலமாக இருந்துச்சு, அதனால புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் நான் கோர்வையாக போட்டு சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை மக்களே, பார்வதியும் கமருதீனும் காதல் கண்டென்ட்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அது கண்டென்ட்டா இல்லை கன்றாவி காதலா அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்வி கேட்குற அளவுக்கு கேவலம் கேவலமாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளே கழுவி கழுவி வந்து ஊற்றிட்டு இருந்தோம். பட் இப்போ அது என்னவா ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி ரவுண்ட் வந்ததுக்கப்புறம் கமருதீன் வந்து இதுக்கப்புறம் பார்வதியோடைய சவகாசமே வச்சுக்கவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காப்புல. பார்வதி கமருதீனோட சவகாசமே வச்சுக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருக்காப்புல. ஓகேவா? சாரி, பார்வதி உறுதியாக இருக்காங்க. ஸோ இப்போது ரெண்டு பேரும் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாட் வந்து எடுக்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட அதில் ஒரு நிறைய முரண்பாடுகள் வருது, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து கமருதீன் வந்து இருக்காப்புல, அந்த மனுஷன் விஜய் சேதுபதி முன்னாடி பார்வதியை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்துக்கிட்டே இருக்கான். நேத்திக்கு கேள்வி கேட்கும்போது யார் போவாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வதி போகணும்னு சொல்கிறாப்புல. அதே போல் என்ன கேள்வினா கேட்கட்டும், என்ன நெகட்டிவான கேள்வினா கேட்கட்டும், எல்லாத்துக்கும் பார்வதியை சொல்லிடணும், எல்லாத்துக்கும் பார்வதியை சொல்லிடணும், அதுக்கு ஒரு ரீசன் வச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தாப்புல கமருதீன். ஓகேவா? நேற்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ, சிஐடி இந்த மாதிரிலாம் வந்து என்னை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் டாடா கேர்ள்ஸ் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இந்த ஆள் ஒரு சீனை போட்டாப்புல. ஸோ அப்பயே அவங்க வந்து ஒரு மாதிரி மனசு உடைச்சிட்டாங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் கமருதீன் அவர்கள் பார்வதி அவர்களை உடச்சி விட்டாப்ல. எப்படி உடைச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றுமே பண்ணாமல் 12வது வாரம் வரைக்கும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வெற்றி பெற்று டேரெக்டாக ஃபைனலுக்கு போகிறது. எனக்கு இவங்க போகிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை, நான் போகலன்னா கூட பரவாயில்ல, இவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்கல்ல, அந்த கேள்விக்கு கமருதீன் அவர்கள் பார்வதியை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா 12 வாரம் ஒரு வில்லனத்தை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்படி சுற்றிட்டு அப்படி சுற்றிட்டு எந்த வேலையுமே பெருசாக செய்யாமல் 12 வாரம் கடந்துட்டாங்க. இதில் டிடிஎஃப் வேறு வின் பண்ணுமா, ஃபைனலுக்கு வேறு போகணுமா, நான் போகலன்னா கூட பரவாயில்ல, பார்வதி போகக்கூடாது அப்படின்றத கமருதீன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்ட உடனே பார்வதி அவர்கள் பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. லிட்ரலாக அந்த பிரேக்கில் கூட அதை பற்றி பேசியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. சாண்ட்ரா கிட்ட கனி அவர்கள் எவிக்டட் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட லிட்ரலாக அவங்க அழுதுட்டு இருந்திருப்பாங்க. அழுதுட்டு என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, I knew it, I knew it அப்படின்னா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்றத எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் அது என்ன அப்படிங்கிறத பார்வதி அவர்கள் பெருசாக சொல்லலை. மேபி கமருதீனுடைய விஷயமாக இருந்திருக்கலாம், அரோராவுடைய விஷயமாக இருந்திருக்கலாம், இல்லை பார்வதியோடைய கமருதீன் இது இவங்க ரெண்டு பேருடைய காசை பற்றி கூட வந்து பேசியிருந்திருக்கலாம். I knew it, I knew it அப்படின்றத தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அது வந்து அவங்க அழுதுகிட்டே சொன்னதுனால மேபி உங்களுக்கு புரியாமல் கூட வந்திருக்கலாம். ஸோ இப்போது இதில் என்ன இருக்குது மக்களை, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது? அவங்களுடைய காதலன் அவருக்கு எதிராக திரும்பி அவங்களையே அடி பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கான் விஜய் சேதுபதி முன்னாடி சொல்லிக்கிட்டு. ஸோ இப்போது அவங்க பயங்கரமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டான், இப்படி ஆயிட்டானே அப்படின்றதுல அவங்க ரொம்ப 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 யோசித்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரோராவுக்கு கமருதீனுக்கு சண்டை வந்திருக்கும். ஸோ அப்போ அது லிட்ரலாக அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரெண்டு பேருமே வேணுத்துக்கு தான் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய எமோஷனில் விளையாடிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் அவங்களுக்குள்ள வந்து இருக்குது. ஸோ அதுக்காக அழுதுட்டு இருக்காங்க. I knew it, I knew it அப்படின்னு சொல்லி சில பேர் எல்லாரும் சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம திவ்யா அவர்கள் ஐயோ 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 அப்பா சுவாமி பார்வதி அப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, இது வந்து அவங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து சொன்னாங்களே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே என்ன கேட்டாங்க, என்ன சொன்னாங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ ரியாக்ஷன் வந்து கொடுக்குறீங்க, அவங்க என்ன என்ன ஃபீலிங்ஸில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இஷ்டம் போல் நான் கண்டென்ட் கொடுப்பேன், நான் கேள்வி கேட்பேன், நான் டிசிப்ளினாக இருக்கேன், டெக்கோரமாக இருக்கேன் அப்படிங்கிறத இவங்க நிமிஷத்துக்கு ஒரு தடவை காமிச்சிக்கிட்டே வந்து இருக்கணுமா? அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா திவ்யா, நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறதே வேற, நீ தெரியாமல் ஏதோ ஒன்று தெரியாமல் இஷ்டம் போல் வந்து பேசாத, அமைதியாயிரு அப்படின்றத சொல்கிறாங்க. Parvathi literally told like that. ஓகேங்களா? அவங்க சொல்கிறாங்க, லிட்ரலாக சொல்கிறாங்க, நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்கேன், வேற ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கேன், ஒன்றுமே தெரியாமல் நீ பேசாத அப்படிங்கிறத கிளியர் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க. பட் திவ்யா வந்து விடல. என்ன சொல்கிறாங்க திவ்யா? இல்லை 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 இல்லை, நான் கேட்பேன் உங்களுடைய எமோஷன். அவங்க சொல்கிறாங்கங்க, பார்வதி சொல்கிற, நான் எமோஷ்னலாக பிரேக் டவுனாக இருக்கேன், அது எமோஷ்னலாக எனக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, ஹர்ட் ஆகிருக்கு, நான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், நீ பேசுகிறதுக்கும் நான் பேசுகிறதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது அப்படிங்கிறத அவங்க கிளியராக சொல்கிறாங்க. அப்பயும் வந்து திவ்யா வந்து விடாமல் துரத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, இல்லைம்மா அப்புறம் பேசிக்கலாம், ஓகே இப்போ எனக்கு பேச மைண்ட் இல்லை, தயவு செய்து விட்டுரு, தயவு செய்து விட்டுரு, இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லும்போது கூட திவ்யா வந்து விடவே மாட்டேங்கிறாங்க. இல்லை பார்வதி நீங்கள் ஆன்சர் பண்ணி தான் ஆகணும், சொல்லி தான் ஆகணும், அப்படி தான் இப்படி தான் அப்படின்னா பார்வதிக்கு என்ன கோபமாக வராது. சாண்ட்ராவை பிடிச்சி திவ்யா கேட்குறாங்க, சாண்ட்ரா நீங்கள் வந்து அவங்க பேச்செல்லாம் வந்து கேட்காதீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க, ஸோ நீங்களே ஆரம்பத்தில் எனக்கு வந்து சொல்லியிருக்கீங்க, தயவுசெய்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க சாண்ட்ரா கிட்ட. இப்போ சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க, ஏமா நானே அதை பற்றி எதுவுமே நினைக்கலம்மா, நீ விடுமான்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது சாண்ட்ரா கிட்ட ஏதோ பார்வதி அவர்கள் சொல்லியிருக்காங்க, சாண்ட்ராவை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஓகே, வேணா கனி போகணுமா இல்லை சாண்ட்ரா வந்து போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே கனி இருக்கணும், சாண்ட்ரா போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ரிலேட்டடாக பிரச்சனையா அப்படின்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆக்சுவலாக சாண்ட்ராவுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. சாண்ட்ரா அங்கே உட்காந்து கேட்டுட்டு மட்டும் தான் வந்திருக்காங்க பார்வதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீன் இருக்காப்புல, அந்த மனுஷனும் அரோரா அவர்களும் அந்த அதை தான் திவ்யாவை ஏமா கிளம்பி போமா, உங்ககிட்டலாம் பேசவே முடியாது, கோ அவே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போகிறாங்க பார்வதி. இந்த பக்கம் வந்து திவ்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படிலாம் சொல்லிட்டு போகக்கூடாது, உங்களுக்கு எமோஷ்னலாக இருந்தால் நான் ஆன்சர் சார் கேள்வி கேட்கக்கூடாதா, ஏன் ஆன்சர் சொல்லக்கூடாதா அப்படின்றாங்க. எமோஷ்னலாக இருந்தால் ஆன்சர் சொல்ல முடியாதா, இப்படியெல்லாம் வந்து கேள்வி. என்னங்க இவங்க எமோஷ்னலாக இருந்தால் எமோஷ்னலாக இருக்கட்டும் விடுங்க, இப்போ என்னங்க உங்களுக்கு அர்ஜென்ட்டு? ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே தானங்க இன்னும் 21 நாட்கள் வந்து இருக்குதானங்க போகிறாங்க. ஐயோயோ எப்பா சுவாமி ஆண்டவா கடவுளே. ஆனால் கர்மா is boomerang அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நான் பார்த்தேன், ரியலாகவே வந்து சொல்கிறேன். ஏன்னா பார்வதி வந்து போனாங்களா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு, பேச முடியாது நீ கிளம்பி போ அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்களே. அப்போ திவ்யா அவர்கள் துரத்தி துரத்தி போய் பேசினாங்கல்ல. ஆனால் விக்ரம் அவர்கள் திவ்யா அப்படியே ஓடு ஓடுன்னு ஓடும்போது கூட நம்ம விக்ரம் அவர்கள் துரத்தி துரத்தி பேசும்போது மட்டும் உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு. அப்படி தானங்க எல்லாருக்கும் இருக்கும், அப்படி தானங்க எல்லாருக்கும் இருக்கும். திவ்யா டிசிப்ளின் திவ்யா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. மக்களே லிட்ரலாக என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அதுக்கு பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் மற்றும் அரோரா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் என்னுடைய எமோஷனல்ஸ் வந்து விளையாடி இருக்காங்க. ஏன்னா நீ வந்து என்ன பார்வதியோட எமோஷன்ஸை வச்சு நீ விளையாடதே கிடையாதா, ட்ரையாங்கிள் நீ ட்ரை பண்ணதே கிடையாதா, லவ் பண்ணதே கிடையாதா அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கும்போது அவங்களும் சொல்கிறாங்க, ஏன் நீ கூட தான் அந்த எமோஷன்ஸோட நீ விளையாடி இருக்க அப்படின்னு சொல்லி அரோராவும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை பார்த்து கேட்டிருக்காங்க. ஸோ இது லிட்ரலாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து என்னோட எமோஷனல்ஸ் வந்து விளையாடி இருக்காங்க. அந்த அந்த வெங்காயத்தை தான் தெரியாமல் நான் இப்படி இருந்திருக்கேன். அவன் எத்தனை விஷயம் வந்து சொன்னான், அவன் எத்தனை விஷயம் வந்து சொன்னான், ஆனால் நான் ஒரு விஷயம் கூட சொல்லலை. ஏன்னா எனக்கு சொல்ல பிடிக்கல. நான் ஏன்னா ட்ரூவான ஒரு எமோஷன்ஸ் வந்து நான் அவன் மேலே வந்து வச்சிருக்கேன், ஆனால் அவன் அப்படி கிடையாது அப்படிங்கிறத அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முகத்திரையை கிழிக்கிறாங்க கமருதீனை பற்றி, இன்னொரு பக்கம் அவங்க அதனால் எமோஷ்னலாக பயங்கரமாக பிரேக் டவுன் ஆயிருக்காங்க. இந்த நேரத்தில் போய் தேவையில்லாத உள்ளர நுழைஞ்ச ஐயோ யோ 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 எப்பா சாமி முடியலடா, எப்பா முடியலடா. கமருதீன் பையன் அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனையோ வாங்க பேசலாம் பேசலான்னு பார்வதியை கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு பேச பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க போகிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நீ போ, நீ வெளியே போ, நீ வெளியே போ அப்படின்னு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. எப்பா சாமி, பழைய பார்வதியாக இருந்தால் அங்கே நடக்கிற விஷயங்களே வந்து வேறு. அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆனதுனால அவங்க அப்படி இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஓகேவா? ஆனால் திவ்யா ரொம்ப ஓவராக பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது மக்களே. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.